முத்துவேலும் சரவணனும் வரவு செலவு கணக்கெலாம் பார்த்துட்ருக்காங்க. அப்போதைக்கு முத்துவேலு கணக்கை பார்த்துட்டு இருக்கும்போது சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணா நீங்கள் கணக்கெலாம் பார்த்துட்ருங்க, நம்ம சுதாகர் இருக்காங்கண்ணே, அவன் மற்ற கணக்கு பார்த்த பணத்தெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்னால் நான் நேராக அவன் வீட்டுக்கு போயிட்டு பணத்தை வாங்கிட்டு வந்துடுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலு இங்கே முத்துவேல் சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ராஜி கோச்சிங் கிளாஸ் போகிறேன்னு சொல்லி அதே சுதாகர் வீட்டில் போயிட்டு அந்த பையனுக்கு டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ சக்திவேலும் இங்கேருந்து நேராக சுதாகர் வீட்டுக்கு போனோடனே நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சக்திவேலு சுதாகர் கூப்பிட்றாரு. உடனே சக்திவேலும் வீட்டில் உட்காந்த உடனே, என்னம்மா சித்ரா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கோண்ணே நாங்கள் அப்படின்னு சொல்ல, சரிம்மா என்னம்மா உன் பிள்ளைங்கள்லாம் காணோம், பசங்களாம் என்ன பண்ணுறாங்க, இல்லை ஸ்கூல் படிச்சிங்களா டியூஷன் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்க, இல்லைண்ணே நம்ம பசங்க தான் சரியாக படிக்க மாட்டேதுன்னு சொல்லி டியூஷனுக்கு அனுப்பிச்சோம், டியூஷனுக்கு ஒழுங்காக போக மாட்டேதுங்க, அதான் பார்த்தோம். இப்போது வீட்டுக்கே வந்து ஒரு பொண்ணு டியூஷன் எடுக்கிறா, படிக்காத என் பொண்ணுங்களும் இப்போது நல்லா சூப்பராக படிக்கிறாங்கண்ணே, அந்த பொண்ணு வந்ததுக்கு பிறகு தான் இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பொண்ணு காலேஜ் படிக்கிறா போல், பார்ட் டைம் வந்து வீட்டிலேயே டியூஷன் எடுக்கிறானே, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பசங்களுடைய படிப்பு சூப்பராக போயிட்டுருக்குண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் ராஜு வெளில வராங்க. ராஜ் வெளில வரதை பார்த்து சக்திவேலுக்கு ஒரே அதிர்ச்சி. ஓ இந்த பொண்ணு தான் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காளா? ஆமாண்ணே இந்த பொண்ணு தான் எடுக்கிறாங்க, நல்லாவே டியூஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, சரி சரி ஆ பாண்டியனுக்கு இப்போது டியூஷன் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அவனுக்கு வருமானம் இல்லாமல் போச்சு, திறமை பத்தாமல் போயிடுச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சுதாகர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு நேராக கிளம்புறாரு. அதை பார்த்த ராஜுக்கு குப்புன்னு வேர்க்குது. ஐயோயோ இந்த ஆள் பார்த்துட்டாரு சித்தப்பா வேற, இவர் நேராக போய் அப்பாட்ட சொல்லிடுவாரே, இதனால நம்ம குடும்பத்தில் எதனா பிரச்சனை வெடிக்குமா அப்படின்னு சொல்லி பயந்து போய் ராஜு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா முத்துவேலு கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கும்போது வடிவை பார்த்து கேட்குறாங்க, என்னடி நாள் போயிட்டே இருக்குது, சாப்பிடாமலே இருந்து சாதிச்சலாம்னு நினைக்கிறியா? நகையை மட்டும் நீ எங்கே கொடுத்த என்ன பண்ணுன அப்படிங்கிறத சொல்லாமல் நீ சாப்பிட்டா மட்டும் போதாது, நீ வந்து அடுத்தது நாளைக்குள்ளே ஒரு முடிவு சொல்லு அப்படின்னா கண்டிப்பாக நீ இனிமேல் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, நல்லா முடிவு பண்ணிக்கோ, நீ சாக போறியா இல்லை இந்த வீட்டில் வாழ போறியா என் மனைவியா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி முத்துவேலு இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா வடிவை மிரட்டிகிட்டு இருக்காரு. அப்போ தான் சக்திவேலு அங்கேருந்து வேக வேகமாக முத்துவேலை பார்த்து இந்த விஷயத்த சொல்லியே தீரணும்னு சொல்லி ஓடி வந்துட்டுருக்காரு. அப்போ தான் திடீர்னு முத்துவேலு இப்படி கண்டபடி திட்டுறதை பார்த்தோம். ஸோ இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாதுடி, நான் இந்த அளவுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன், சாப்பிடாம இருந்து ஏதோ பண்ணியாச்சும் இந்த நகையை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அப்படி நீ இந்த நகையை உன் அண்ணன்ட்ட கொடுத்தேன்னு கேட்டாலும் இல்லைங்கிற, அப்போ இந்த நகையை நீ என்ன தான் பண்ண, எனக்கு முடிவு தெரிஞ்சே தீரணும் அப்படி மாதிரி சக்திவேல் மிரட்ட, முத்துவேல் மிரட்டினதை பார்த்த மாறி உடனே கொந்தளிச்சு, என்னமாம்மா எப்போ பார்த்தாலும் அக்காவை திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அப்படி அக்கா என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னு திட்டுறீங்க? ஆமாம் அக்கா வந்து நகையை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய பொண்ணு ராஜுக்காக கொடுத்தாங்க, இது என்னம்மா தப்பு இருக்குது? அக்காவா அக்காவோட நகையை தான் எடுத்து கொடுத்தாங்க, உங்கள் வீட்டு சொத்தையோ உங்கள் வீட்டு நகையோ ஒன்று எடுத்து கொடுத்துலல, அதை விட்டுட்டு சும்மா அதையே ஒரு காரணமாக வச்சு நோண்டிகிட்டே இருக்கீங்க, அக்கா எப்படியும் இந்த நகையை ராஜிட்ட தான் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், தெரிஞ்சு தானே நீங்கள் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க. ஆமாம் மாமா, அக்கா கொண்டு போய் நகையை ராஜி தான் கொடுத்துருக்காங்க, இப்போ என்ன மாமா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்ல முத்துவேல் உடனே, தெரியும்டி எனக்கு, அப்போவே எனக்கு தெரியும் இந்த தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு, இதை உன் வாயாலேயே இந்த விஷயம் வரணுங்கிறத தான் நான் ட்ரை பண்ணேன், தெரிஞ்சு போச்சு. இந்த பாண்டியனுக்கு வழியே இல்லாமல் வாழ்கிறதுக்கு இப்போது என் வீட்டு நகையை ஆட்டையை போட்டு சாப்பிட்றானா, அவனுக்கு அப்பையிலேருந்து இந்த நகையவும் இந்த சொத்தையும் பறிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. அதுக்காக என் பொண்ணை திருட்டுத்தனமாக எனக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போய் அவன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போ வீட்டில் வச்சுருக்கான். வச்சுக்கிட்டு இப்போது என் நகையை வந்து உன் மூலியமாக திருடி சாப்பிட்டுருக்கான் அந்த பாண்டியன். இன்றைக்கி இருக்குடி அவனுக்கு கச்சேரி, முதல்ல நீ வீட்டோட வெளியே போடின்னு சொல்லி வடிவை பிடிச்சி வெளியே தள்ள போகிறாரு. அப்போ தான் சத்தியவேல் கரெக்டாக உள்ளே என்ட்ராகிறான். உள்ளே என்ட்ராவனே, அண்ணா அண்ணா உங்களுக்கு விஷயம் தெரியுமாண்ணே, இந்த ராஜு பொண்ணு இருக்காள், ராஜு பொண்ணு அவள் என்ன காரியம் பண்ணியிருக்கா பாருண்ணே அப்படின்னு சொல்ல, என்ன சத்தியவேல் சொல்கிற, என்னாச்சு? இந்த ராஜு இருக்காளாம இருக்காளான்னு அவள் இப்போது நம்ம சுதாகர் வீட்டில் போய் டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கானே, இந்த பாண்டியன் நம்ம வீட்டு பொண்ணை படிக்கிற பொண்ணை அழைச்சிட்டு போய் மனசை மாற்றி அவன் வீட்டில் அவன் பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்போது ராஜியை டியூஷனுக்கு அனுப்பி வச்சு சம்பாரிச்சிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கானே. கடை தானே பெருசாக வச்சுருக்கான், ஆனால் மூளை அவனுக்கு பெருசு தானே, யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும், யார் என்ன வேலை பார்த்தா நல்லா சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ராஜா வீடு வீடாக என்னமோ டியூஷனுக்கு அனுப்பிச்சு சம்பாரிச்சிட்டு இருக்கானே, ஏன்னா இவ்வளோ மட்டமானவனாக இருக்கான் இவன் அந்த பாண்டியன்னு சொல்ல உடனே முத்துவேல் சொல்கிறான், கரெக்டு தான் சத்தியவேலு, நம்ம நினச்ச மாதிரியே அவன் ரொம்ப மோசமானவனாக தான் இருக்கான். இங்கே கூட பாரு, ராஜை வச்சு பயன்படுத்தி வடிவுகிட்ட பேசி நகையை வாங்கி அவன் தான் வச்சுருக்கான். இப்படி நகையை வாங்கி வச்சுருக்கான், ராஜை வேலைக்கு அமிச்சு அதில் சம்பாரிச்சிட்டு இருக்கான். அது போதாதுன்னு நம்ம சொத்தை ஆட்டி போடணும்னு ட்ரை பண்ணுறான் போலருக்கு. அப்படியா அண்ணன், இனிமேல் அவனை சும்மா விட்டு வச்சா செட் ஆகாதுன்னு அப்படின்னு சொல்ல உடனே வடிவு சொல்கிறாங்க, என்னங்க என்னதாங்க பிரச்சனை உங்களுக்கு இப்போது, என்ன இப்போது என் நகையை தானே நான் கொடுத்தேன் என் பொண்ணுக்கு, என் பொண்ணுக்காக என் நகையை எவ்வளோ கொடுக்கலன்னு எனக்கு உரிமை இல்லையா? ஏங்க உங்கள் தம்பி பேச்சை கேட்டு நீங்கள் ஓவராக தான் ஆடிட்டு இருக்கீங்க. அவர் மட்டும் அவர் பையனுக்கு பிடிச்சத பார்த்து பார்த்து பண்ணுறாரு, ஆனால் நீங்கள் நம்ம பொண்ணுக்காக எதுவுமே பண்ணல, அதுக்காக நான் என் நகையை கொடுத்தேன், அதை போய் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதுக்கு போய் பாண்டியன் அசிங்கப்படுத்த போறேன்னு சொல்கிறீங்க. பாண்டியனுக்கு இதுக்கு என்னங்க சம்மந்தம் இருக்குது? நம்ம பொண்ணுக்காக நான் நகை கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் தம்பி பேச்சை கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம குடும்பம் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். ஏன்னா உங்கள் தம்பி குமாருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது உங்கள் தம்பிக்கு உங்கள் தம்பி பிள்ளை முக்கியம், ஆனால் எனக்கு என் பொண்ணு முக்கியம் இல்லையா? என் பொண்ணுக்காக என் நகையை கொடுத்தாங்க, இது என்னங்க தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வடிவு கேட்க, ஓ இந்த அளவுக்கு உனக்கு திமிரு ஏறி போச்சாடி, வா வெளில அப்படின்னு சொல்லி பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இந்த பக்கம் அப்போ தான் பாண்டியன் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியம் வீட்டுக்கு வர்றாரு. ஸோ வடிவை பிடிச்சி வெளியே தள்ள உடனே பாண்டியன் பார்த்து முறைக்கிறாரு. அப்போ தான் முத்துவேல் சத்தியவேலும் வெளில வராங்க. என்ன பாண்டியா, என்ன ஒன்றும் புரியாத மாதிரி நிற்கிற? எப்படியோ எங்கள் வீட்டு பொண்ணை ஏமாற்றி அழைச்சிட்டு போய் உன் பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்ட, இப்போது டியூஷனுக்கு அமைச்சு சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க, அடுத்தது எங்கள் நகையை ஆட்டி போடலான்னு முடிவு பண்ணிட்ட, இப்போது அடுத்தது என்ன, எங்கள் சொத்தை எப்படி ஆட்டி போடலான்னு முடிவு பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருக்க. ஆனால் நீ பெரிய மூளைக்காரர் தான்டா, மளிகை கடை வச்சுருக்கங்கிற பேரில் எப்படி எங்கள் சொத்தை ஆட்டியே போடலாம் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸே ஓப்பன் பண்ணியிருப்ப போல நீனு அப்படிங்கிற மாதிரி பாண்டியனை பயங்கரமாக திட்டுறாங்க முத்துவேல் சத்தியவேலும். உடனே பாண்டியன், இப்போ எதுக்கு என்கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு. உடனே சத்தியவேலு முத்துவேல் சார் சொல்கிறாங்க, எங்கள் வீட்டு பொண்ணை நாங்கள் எப்படி பார்த்துக்கிட்டோம், ஆனால் எங்கள் வீட்டு பொண்ணை நீ காலேஜ் அனுப்புகிறவங்க பேரில் டியூஷனுக்கு அனுப்பிச்சு சம்பாரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க உடனே கோமதி சொல்கிறாங்க, என்ன சும்மா வாய்க்கு வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணு டியூஷனுக்குன்னு ஆசைப்பட்டா உண்மை தான், ஆனால் அதை நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி அன்றைக்கே தடுத்துட்டோம். அவள் இப்போது காலேஜில் போய் படிச்சுட்ருக்கா. நீங்கள் எப்படி உங்கள் பொண்ணை பார்த்துட்டீங்களோ அதை விட ஒரு படி மேலே நல்லா தான் பார்த்துட்ருக்கோம். என்ன நீங்கள் படிக்க வச்சிங்க, ஆனால் அவள் சந்தோஷமாக இல்லை, இங்கே சந்தோஷமாகவும் இருக்கா, நல்லாவே படிச்சுட்டு இருக்கா, தேவையில்லாமல் வாய்க்கு வந்ததை பேசி எங்களை இது வீம்பு வம்பு இழுத்துட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் சொல்கிறாரு, என்ன சும்மா நீங்களாக பேசியிருக்கீங்க, ஆனால் ராஜ் சொல்லணும் அந்த உண்மையை, நான் டியூஷனுக்கு போய் சம்பாரிச்சு தான் காசு கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிறத, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு மாதிரி சொல்ல எல்லாருமே ராஜை திரும்பி பார்க்குறாங்க. பாண்டியனுக்கு அப்போவே புரிஞ்சு போச்சு, ராஜு நம்ம பேச்சை மீறி போய் டியூஷன் எடுத்திருக்கா. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் சக்திவேலும் முத்துவேலும் இப்போ வந்து பேசுகிறாங்க. இவன் நம்மளை ஏமாற்றிட்டா, நம்ம நல்லாவே அசிங்கப்பட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. ஆனால் கோமதி மட்டும் சும்மா வாய்க்கு வந்து பேசி ஏன் எங்கள் வீம்பை வந்துட்டு இருக்கீங்க, நாங்கள் படுத்துனா அமைதியாக இருக்கோம், எங்கள்கிட்ட ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த இடத்துல ராஜு எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்க கோமதி சொல்கிறாங்க, ஏய் ராஜு இந்தாப்பா சொல்லு உங்கள் அப்பான்ட்ட, நான் எந்த வேலைக்கும் போகல, படிச்சுட்டு தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு ராஜு சொல்ல உடனே பாண்டியனுக்கு அங்கே ஒன்றுமே பேச முடியல. ஸோ நம்ம நினச்சது ரைட்டு தான், இந்த மீனா பேச்சை கேட்டுட்டு இந்த ராஜு போயிட்டு டியூஷன் எடுத்திருக்கா, இது நமக்கு தேவையா அப்படிங்கிற மாதிரி, ஸோ ராஜு பண்ண தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே கோமதி கொந்தளிக்கிறாங்க, ஏ ராஜு என்னடி சொல்கிற, அப்போ நீ டியூஷன் போய் எடுத்தியான்னு கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவேலு, டியூஷன் எடுத்ததெல்லாம் இருக்கட்டும், என் பொண்டாட்டி வடிவோட நகையை வாங்கி வச்சு சாப்பிட்றீங்களே, இதை விட வெக்கக்கேடு உங்களுக்கு ஒன்றுமே இல்லையா, இந்த பொழப்புக்கு வேறு எதனா பண்ணலாமே அப்படின்னு முத்துவேல் பேச பாண்டி இங்கே உடனே கொந்தளிக்கிறாரு. என்ன சொல்கிற முத்துவேலு, என்ன நகையை நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம், நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், வடிவு நகை கொண்டாந்து ராஜிட்ட கொடுக்க வரும்போது இந்த நகை எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அன்னைக்கே சொல்லிட்டேன், அப்படி இருக்கும்போது என்ன நகையை நாங்கள் வாங்கி வச்சுருக்கோம்னு சொல்ல உடனே கோமதி, ஆமாம் அந்த நகையை வாங்கணும் தான், லாக்கரில் தான் சும்மா தான் வச்சுருக்கோம், கொண்டு வந்து இப்பயே கொடுத்துட்றோம், நாங்களும் நகை கேட்கலையே, நீங்களே தான் வந்து நகை கொடுத்தீங்க, ராஜு அம்மா தான் வந்து ராஜு நகையை கொடுத்தாங்க தவிர நாங்கள் யாரும் நகையை வாங்கி தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் கோமதி திரும்பி பார்க்குறாரு. ஸோ நீ கூட என் பேச்சை கேட்காம இப்படி பண்ணியிருக்கியே அப்படிங்கிற மாதிரி கோமதியை திரும்பி பார்த்துட்டு பாண்டியன் அப்படியே ஒன்றும் பேச முடியாமல் அமைதியாக நிற்கிறாரு. ஒட்டுமொத்தமாக இப்போது கோமதி, மீனா மற்றும் ராஜு மூணு பேர் சேர்ந்து நம்மளை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அமைதியாக பாண்டியன் நிற்கிறாரு. உடனே அந்த இடத்துல கோமதி சொல்கிறாங்க, ராஜுக்கு ராஜு அம்மா நகையை கொடுத்தாங்க, ஏ ராஜு அந்த நகை லாக்கருக்கு எடுத்து வந்து மூஞ்சி தூக்கி வெளிடி அப்படின்னு சொல்லிட்டு கோமதி உள்ளே போகிறாங்க. அங்கே இருக்க எல்லாமே அமைதியாக உள்ளே போக பாண்டியனும் உள்ளே போய் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. ராஜு வந்து என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ண தவறு தான், ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, ஏம்மா நான் உன்கிட்ட அன்றைக்கே சொன்னேன்லப்பா டியூஷன் எடுக்காதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நீ தேவையில்லாமல் போய் டியூஷன் எடுத்து இன்றைக்கி என்னை அசிங்கப்படுத்திட்டலப்பா கோமதி, நான் தான் அந்த நகைலாம் வேணான்னு சொன்னேன்ல கோமதி, அப்படியும் நீ நகையை வாங்கி வச்சு நீயும் சேர்ந்து அசிங்கப்படுத்திட்டீங்களாப்பா, அவனுக்கு முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்துறது தான் உங்களுக்கு சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் எதுவும் பேசாமல் இருக்காங்க. ஒரு பக்கம் மீனா, ஐயோ இவ டியூஷனுக்கு போகணும்னு தெரிஞ்சால் நம்மளும் தான் திட்டுவாங்க, நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, என்ன பண்ணுறது தெரியாமல் மீனா ஒரு பக்கம் அமைதியாக நிற்கிறாங்க. உடனே அப்போ தான் கதிர் வரான். கதிர் வந்தோடனே இந்த விஷயத்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சொன்ன உடனே கதிர் நேராக ராஜை கூப்பிட்டு, ராஜி நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், உனக்கு படிப்பு செலவுக்கு காசு வேணா என்கிட்ட சொல்லு, நான் காலேஜ் போயிட்டு வந்து வேலை பார்க்குறேன், என்கிட்ட காசு இருக்குது, இல்லை அப்பாட்ட வாங்கிக்கலாம்னு சொன்னல, அப்படி இருந்தும் நீ ஏன் ராஜி இப்படி பண்ண, ஒட்டுமொத்தமாக அப்பாவை அசிங்கப்படுத்துறீங்களா சேர்ந்து போயிட்டு உங்கள் அம்மா நகை எடுத்துரு போ அப்படின்னு சொல்லி நகையை எடுத்துட்டு நேராக ஒரு பேக்கில் போட்டு ராஜும் கதிரும் முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு ஒருத்தர் பார்த்தா முத்துவேலு, ஏய் அங்கேயே நில்லு, எப்போ நீ என் பொண்ணை அழைச்சிட்டு போனியோ அதோட முடிஞ்சு போச்சு இந்த உறவுலாம், வீட்டுக்கு வராத அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு சும்மா விருந்து சாப்பிட வரலங்க, எங்கள் அப்பாவை நிற்க வச்சு அசிங்கப்படுத்துறீங்களாமே, இந்த நகைக்காக தான் அசிங்கப்படுத்துனீங்க, இந்தாங்க உங்கள் நகை, உங்கள் நகையை ஒன்றும் நாங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, அடுத்ததான் ராஜு சொல்கிறாங்க, இந்தாங்க இனிமேல் நாங்கள் உங்கள் பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த நகை இந்த இருக்குது, இனிமேல் நான் டியூஷன் எடுப்பேன், டியூஷன் எடுக்காமல் வேறு என்ன வேலைக்கு வேணாலும் போவேன், அதை பற்றி கேட்கறதுக்கு உங்களுக்கு இனிமேல் ரைட்ஸ் கிடையாது, இனிமேல் அதை ஒரு சாக்கை வச்சு வந்து எங்கள் மாமாட்ட பிரச்சனை பண்ண நினைக்காதீங்க, அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் மரியாதை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ராஜு சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் சக்திவேலும் எழுந்து கொந்தளிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராஜு சொல்கிறான், சும்மா எல்லாம் கொந்தளிக்காதீங்க, எங்கள் அத்தையோடைய ஒரே ஒரு மனசுக்கு மட்டும் தான் அவனை பார்க்குறேன், இல்லைனா எங்கள் அப்பாவை அசிங்கப்படுத்துனதுக்கு இந்நேரத்துக்கு உங்கள் ரெண்டு பேருமே நான் வேற மாதிரி பண்ணியிருப்பேன், இனிமேலும் தேவையில்லாமல் வந்து எங்கள் அப்பா சீண்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா மாமனாரெல்லாம் பார்க்க மாட்டேன், வேற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கதிர் கொந்தளிச்சுட்டு பேகை தூக்கி வச்சுட்டு அப்படி ராஜா வச்சுட்டு போகிறாங்க. இந்த முத்துவேல் சக்திவேலும் என்னடா எந்த அளவுக்கு கொந்தளிச்சுட்டு போகிறான், அப்பா பற்றி பேசுனதுக்கு இவனுக்கு இவ்வளோ கோவம் வருது, இவனெல்லாம் இப்படி விடக்கூடாது, தட்டி வைக்கணுமே அப்படிங்கிற மாதிரி முத்துவேல் சக்திவேலும் பார்த்துட்டு நின்றுருக்காங்க.